இப்ப இயற்கை இறையருள் அப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி என்று சொல்லக்கூடிய மூன்று நூல்களை குறிப்பிடுறாங்க. இதே இயற்கை இறையருள் அப்படின்னா திருவாசகம் சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லுது, தேவாரமும் சிவபெருமானுடைய பெருமைகளை சொல்லுது, அதே மாதிரி திருவாய்மொழியும்
திருமாலின் பெருமைகளை சொல்கிறது.
அப்ப இறைவனுடைய பெருமைகளை சொல்றதுனால அதற்கு இறைவன் திருவருள் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அடுத்து இயற்கை ஓவியம் பத்து பாட்டுன்னு சொல்றாங்க. இதை எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. பத்து பாட்டு நூல்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே இயற்கை காட்சிகளாவே இருக்கும். இயற்கை காட்சிகளை மிகைப்படுத்தி பாடியிருப்பாங்க. அப்ப இயற்கை காட்சி அப்படின்னாலே ஓவியம் தானே. இயற்கை காட்சியில ஓவியமா வரைய நமக்கு பிடிக்கும்ல. அப்ப இயற்கை ஓவியம் பத்து பாட்டு அப்படின்னு நான் வச்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்து இயற்கை இன்ப களம், அது கலித்தொகை. இதை எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, இயற்கை இன்ப களம் இருக்கு பாத்தீங்களா, அங்க கலித்தொகைன்னு இருக்கு பாத்தீங்களா, களத்தொகை, அதாவது கலித்தொகை நான் வச்சுக்கிறீங்க. இங்கே களம் களி, இயற்கை இன்ப களம் கலித்தொகை அப்படின்னு நான் வச்சுக்கிறீங்க. அடுத்து இயற்கை வாழ்வில்லம். இயற்கை வாழ்வில்லம் அப்படிங்கிறது திருக்குறளை சொல்றாங்க. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வாழ்வில்லம் ஏன் சொல்றாங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு மிக சிறப்பை தரக்கூடிய 1330 குறட்பாக்களை அடக்கி இருக்கக்கூடியது திருக்குறள். அப்ப இயற்கை வாழ்வு இல்லம், வாழ்க்கையோடு ஒன்றிருக்கக்கூடிய இல்லங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான நூல் எது என்றால் அது திருக்குறள். அப்ப இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள் அப்படின்னு நான் வச்சுக்கிறீங்க.